Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Lakshmi boutique saree review video தாங்க. நான் ஒரு saree வந்து Lakshmi boutique எடுத்திருந்தேன். இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி எக்ஸ்போவில் நான் வந்து எடுத்திருந்தேன். ரீசெண்ட் டைமில் அம்மா வீட்டுக்கு போகும்போது இவங்களோட எக்ஸ்போவும் அப்போ தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்போ தான் ஒரு saree purchase பண்ணேன். இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய தம்பியோட வளைகாப்புக்கு நான் ஒரு தடவை கட்டிட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்து வீடியோ வந்து போடுறேன். ஸோ இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட ப்ரைஸ் என்ன ப்ரைஸுக்கு நான் வாங்கினேன், எக்ஸ்போ எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் எக்ஸ்போ உள்ளே போகும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்னோடய குழந்தைங்க இருக்கிறதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரெண்டு பேருமே வந்து சின்ன குழந்தைங்க இல்லையா, ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணவும் இல்லை, போயிட்டு உடனே வந்தாச்சு. போன உடனே வந்து இந்த saree வந்து எனக்கு கிளிக் ஆச்சு. சரி ஓகே இந்த saree ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தது தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுபாங்க. ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு இந்த saree ஒர்த்தா அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாரியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எந்த பொட்டிக்கை பற்றி ரிவ்யூ போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக கண்டிப்பாக அதையும் நான் மேக் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து ஜஹா பொட்டிக்கை பற்றி வீடியோ வந்து போட சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்காகவே வந்து ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த saree வந்து இந்த ப்ரைஸுக்கு வந்து ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து தான். அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரேட்டு அதிகமான ஒரு ப்ரைஸில் தான் இருக்குது. பட் ஆனால் வந்து அந்த ரேட்டுக்கு saree வந்து குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கிளாத் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ்க்கான கிளாத் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு லைட் கலரும் இல்லாமல் ஒரு டார்க் ஷேடும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு டபுள் ஷேட் மாதிரி ஒரு கலரு நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட முந்தானி பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல டார்க் ப்ளூ கலரில் வரும். ப்ளவுஸும் சேம் தான். ப்ளவுஸ் வந்து நான் ஆரி ஒர்க் பண்ணியிருந்தேன். அது வந்து தனியாக நான் வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்து இந்த கலர் வந்து இந்த லைட்டாக தெரிகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எதனாலன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் அந்த மாதிரி தெரியுது. அது ஒன்று தான் இதில் மைனஸ் பாயிண்ட்டு. மற்றபடி இதோட கலர்லேருந்து எல்லாமே எனக்கு ஓகே தான். ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இந்த நூல்லாம் வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரியும் இருந்துச்சு. மற்றபடி இது ஓகே தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு டபுள் ஷேட் மாதிரி இருந்தது இந்த கலரு. எனக்கு ஒரு நல்ல ஒரு லுக் கொடுத்தது. நான் வந்து போகும்போது எல்லா கலெக்ஷனுமே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற காதி காட்டன்லேருந்து அந்த கோமாதா சாரீலேருந்து சம்திங் மைசூர் சில்க் வரையும் நிறைய வச்சுருந்தாங்க. கலெக்ஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த ப்ளைன் saree, work blouse இது மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்லேயும் இருந்தது.
பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த சாஃப்ட் சில்க்கு, இந்த பட்டு saree, Mysore silk இந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த சாரீக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தெரிகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு சாஃப்டாக தான் இருக்குது, ரொம்ப மொட மொடல்லாம் இல்லை. உங்களுக்கே தெரியும், அவங்க நிறைய வீடியோவில் வியர் பண்ணி போட்டிருப்பாங்க. அவங்களோட அந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்டாக தான் இருக்கும், மொட மொடல்லாம் இல்லை. இந்த கிளாத்தும் அந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த ப்ரைஸுக்கு வந்து சாரீ கண்டிப்பாக வந்து எடுக்க மாட்டேன். பட் ஆனால் சாரியோட கிளாத் நல்லா இருந்ததுனால இந்த சாரீ வந்து நான் எடுத்துட்டேன். எனக்கு இது ஓகே தான். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் பை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டான்னு விட்டுடுங்க. நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க ஆன்லைனில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவாக வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க. அது வந்து என்னை பொறுத்தளவு வந்து நானும் நிறைய ரிவ்யூ வீடியோ போட்டிருக்கேன், ஹானஸ்ட்டாக இருக்கும் என்னோடய ரிவ்யூ எல்லாமே. ஸோ ஒருத்தவங்களை வந்து பாதிக்கிற அளவோ ஒருத்தவங்களோட பிஸ்னஸை பாதிக்கிற அளவு வந்து அவங்களோட ரிவ்யூ இருக்கக்கூடாது. நான் அதுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஹானஸ்ட்டாக கொடுங்க, ஓகே இவங்கக்கிட்ட வாங்குங்க, இல்லை கிளாத் சரியில்லை இவங்கக்கிட்ட வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி ஹானஸ்ட்டாக கொடுங்க. குப்பையாக இருக்குது, கருத்துணியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் நமக்கு ரைட்ஸே கிடையாதுங்க. ஏன்னா வந்து அவங்க ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு விமனாக இருந்து இந்த அளவுக்கு சாதிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து நம்ம எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கணும். அதை வந்து நீங்கள் தாழ்த்தி பேசக்கூடாது. நம்மளும் ஒரு விமனாக இருந்துக்கிட்டு அவங்கள வந்து அந்த மாதிரி தாழ்த்தி பேசுகிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. எனக்கும் அவங்க யாருன்னு தெரியாது, அவங்கள நேரில் பார்த்ததில்ல. நானும் இது வரைக்கும் அவங்கள வந்து சோஷியல் மீடியாவில் தான் பார்த்துட்ருக்கேன். பர்சனலாக எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதுலாம் இல்லைங்க. நான் வந்து பொதுவான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளே எடுத்துக்கோங்களேன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எவ்வளோ ஏற்றத்தாழ்வு இருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஒரு பிஸ்னஸில் வந்து சாதிக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப அவங்க எவ்வளோலாம் வந்து மீட் பண்ணியிருப்பாங்க இது வரையும். அப்படி இருக்கிறப்ப வந்து ஒருத்தவங்கள பட்டுன்னு பேசிடாதீங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வாங்க பிடிச்சிச்சின்னா அவங்கக்கிட்ட வாங்குங்க, அப்படி இல்லைன்னா வேறு யார்கிட்டையாவது வாங்குங்க, இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு சில குறைகள் வந்து ரொம்ப கேவலப்படுத்திலாம் பேசவே கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு விமன் தான், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்களாங்க, ஏதாவது குறை சொல்கிற மாதிரி இருக்கா? வெளுத்து போயிடுச்சு, சாயம் போயிடுச்சு அப்படின்றதுக்கெலாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒரு தடவை யூஸ் கூட பண்ணிட்டேன், பட் ஆனால் அப்படியே தான் இருக்குது. எனக்கு அந்த பார்ட்ரு மட்டும்தான் லைட்டான கலர் மாதிரி தெரிஞ்சுது, மற்றபடி எனக்கு குவாலிட்டி வைஸ் எனக்கு சூப்பராக தாங்க இருக்குது. இந்த மாதிரி அன்பாக்சிங் வீடியோ, ஹானஸ்ட் ரிவ்யூ, நிறைய வீடியோ வந்து நம்மளோட சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்க பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்பவே தேங்க்ஸுங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.